Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Evening Snacks தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது Carrot bites. அதாவது கேரட் வச்சு தாங்க ஒரு Snacks பண்ண போகிறேன். ஒரு பெரிய கேரட் எடுத்து வச்சுருக்கேன். இது நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்குங்க. இது இரநூறு கிராம் உருளைக்கிழங்கு. பெரிய உருளைக்கிழங்கு இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. இது நான் ஒன்று பெருசு ஒரு குட்டி எடுத்து வச்சுருக்கேன். சீவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? எல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிட்டு தான் இந்த Dish ஐ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து கருப்பாயிடுங்க. அதனால் எல்லாத்தையும் நம்ம பாருங்கள், நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இப்போ நம்ம பார்க்கும்போது ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே போகலாம். ஸோ இப்போ நான் கேரட் வந்து இந்த பொடிசாக இருக்கிறதுல துருவிடுறேன். அதை விட பொடிசாக இருக்கிறது தான் உருளைக்கிழங்கு துருவுறேன். சரிங்களா? முதல் நான் கேரட்டை துருவினா பார்க்கலாம். பாருங்கள், கேரட்டை இந்த மாதிரி துருவிட்டேங்க. அதுவும் பொடிசாக தான் நான் துருவினேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை ஒரு ஓரம் வச்சுருவோம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு எந்த பாத்திரத்தில் நம்ம செய்ய போகிறோமோ அதே பாத்திரத்தில் நம்ம துருவிக்கலாங்க. இப்போ நான் இந்த பாத்திரத்தை தான் ரெடி பண்ண போகிறேன். அதனால் இதிலே துருவிக்கிறேன். பாருங்கள், இப்போ இதை துருவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கும் நம்ம துருவியாச்சு. இப்போ அதில் டக்கு டக்குன்னு நம்ம போட்டுக்கலாம். இந்த கேரட் துருவலையும் சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு அரை கப், கார்ன்ஃப்ள கார்ன்ஃப்ளவர் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், இது இடித்த மிளகாய் பொடிங்க. அது ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. கொஞ்சம் புதினா ஒரு புடி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுக்க, தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு புடி கொத்தமல்லி, அதையும் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். புதினா தேவையான அளவு போட்டால் போதுங்க. அரை டு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் நம்ம போட்டுக்கிறோம். இப்போது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி விட தேவையில்ல. இந்த கேரட்டு இந்த உருளைக்கிழங்கு இருக்கிற தண்ணியே போதுமானதுங்க. அதனால் நல்லா ஈவனாக இப்போ பிசைஞ்சிக்கலாம்.
மாவு ரொட்டி பதத்துக்கு நம்ம மாவு பசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிருவோம். அப்படி உங்களுக்கு தண்ணி ஜாஸ்தியாக தெரிஞ்சால், இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நம்ம எண்ணெய் கடாய் வச்சிடும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு. இப்போ இது வச்சுட்டு நான் எண்ணெய் கடாய் வச்சுட்டு பார்க்கலாங்க. நான் எண்ணெய் கடாய் வச்சிட்டேங்க. எண்ணெய் வச்சுட்டு அது சூடாகிட்டு இருக்கட்டும். இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் தொடிக்கலாம். நான் வந்து ஓவல் ஷேப்பில் தாங்க பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் we விருப்பமாக இருக்கோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. சிலிண்டர் ஷேப்பு, ரவுண்டாக பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன். சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் பண்ணிக்கோங்க. இப்போ மொத்தமாக இதை தட்டிட்டு பார்க்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுதான்னு பார்த்துக்கலாங்க. கொஞ்சம் போட்டு பார்க்கலாம் பாருங்கள். இது ஓவல் ஷேப்பில் நான் பண்ணியிருக்கேன். அப்படி வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம். இல்லை வடை தட்டுற மாதிரி இந்த மாதிரியும் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் ஈஸியாக இருக்கோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுத்துங்க. இப்போ போட்டுடலாம். போரிட்டங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாங்க. பாருங்க, இது ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியதுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்கள் பசங்க வராங்கன்றதும் டீ டைமில் விருந்தினர் வந்தால் கூட டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக் ஆகிடும். தண்ணியே தேவையில்லை பாருங்கள். அந்த உருளைக்கிழங்கு கேரட்டில் இருந்த தண்ணிலேயே நம்ம அந்த ஜூஸ்லேயே தாங்க இதை நம்ம பிசைஞ்சு எடுத்தோம். பாருங்கள், சூப்பராக வருது. இப்போ நல்லா கோல்டன் திருப்பி திருப்பி விட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகட்டுங்க. பார்க்கலாம். அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் கோல்டன் ஃப்ரை ஆகிடுது.
இப்போ எடுத்துகிட்டு இன்னொரு பேட்சும் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுதுங்க நம்ம Snacks Carrot bite. சரியாக இருக்குது, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும். ஒரு பத்தே நிமிஷத்தில் நீங்கள் கிச்சனில் உள்ள பொருட்களை வச்சு செஞ்சிடலாங்க. Evening Snacks டீ கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மேலே நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ஹெல்த்தியானது கூடங்க இது, சரிங்களா? கடையில் வாங்கி பசங்களுக்கு உடம்பெல்லாம் சரியாயிடுதுங்க. எப்போல்லாம் என்னென்னமோ கேள்விப்படுறோம், எப்போ நான் பல்லி வருது, எப்போ நான் தவளை வருது. அதனால் குழந்தைங்களுக்கு வீட்லேயே செஞ்சு கொடுங்க. வீட்லேயே நம்ம சுத்தமாக செஞ்சு கொடுப்போம் குழந்தைங்களுக்கு. அதனால் பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடு செஞ்சு இதையும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனே கொண்டு வந்து சேரும் உங்களுக்கு. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.